மதுரை அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணனுக்கு ஆதரவாக நடிகர் வையாபுரி பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மதுரை அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணன் தொகுதி முழுவதும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் அவருக்கு ஆதரவாக பிரபல நகைச்சுவை நடிகர் வையாபுரி தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். மதுரையில் கோபுதூர், உழவர் சந்தை, கே நகர், சுதந்திரம் நடைபயிற்சி பூங்கா, மத்திய காய்கறி அங்காடி, வணிக வளாகம் உள்ளிட்ட பகுதிகளில் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடம் அதிமுகவின் வாக்குறுதிகள் அடங்கிய நோட்டீசுகளை கொடுத்து அவர் வாக்கு சேகரித்தார். அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணன் சிறந்த பண்பாளர், மனிதநேயம் மிகுந்தவர் என்று தெரிவித்த நடிகர் வையாபுரி அவர் எம்பியாக வெற்றி பெற்றால் மக்களுக்காக பாடுபடக்கூடியவர் என்றும் குறிப்பிட்டார்.